தான் சிறுக சிறுக சேமித்து வைத்த ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை கரையான் அரித்ததால் செய்வதறியாமல் துயரத்திற்கு ஆளாகியுள்ளார்.
உழைச்சிட்டு கஷ்டப்பாடுபட்டு எங்களை மண்ணாக்கிருச்சுன்ற வருத்தம் எங்களுக்கு இருந்துச்சு. உழைப்புக்கு ஏற்ற மரியாதை நீங்க செலுத்திட்டீங்க சார். எங்க கண்ணீர் மலையை தொடச்ச ராகவா சார் என்னைக்கு என்றென்றும் நல்லா இருக்கணும்.
சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனம் கிட்ட இருக்க கிளாதிரி அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்தவங்க தான் முத்துக்கருப்பி. இவங்க கூலி வேலை செஞ்சுட்டு ஏழ்மையா குடிசை வீட்டில் தான் வாழ்ந்துட்டு வராங்க. அப்படியே அவங்களோட குழந்தையோட ஃபங்க்ஷன் வருது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக கூலி செஞ்ச காசை எல்லாமே ஐநூறு ரூபாயா மாற்றி ஒரு தகர பாக்ஸில் போட்டு நிலத்துக்கடியில் புதைச்சி வச்சிருக்காங்க. இப்போ அவங்க மகளோட ஃபங்க்ஷனுக்காக அதை மறுபடியும் எடுத்திருக்காங்க. மொத்த காசையுமே கரையான் அரிச்சிருச்சு. இதை கேட்கும் போதே நம்மளுக்கே என்ன பேசுறதுனே தெரியல. இதை பாதிக்கப்பட்ட குடும்பமும் அப்படிதான், அவங்களால எதுவுமே பேச முடியாம அந்த அளவுக்கு கண் கலங்கி கதறி அழுது நின்றுருக்காங்க. இந்த விஷயம் மீடியாவுக்கு தெரிஞ்சு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தாங்க. இந்த நிலையில ஆர்பிஐலேருந்து நாங்க உதவுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த தகவலை அறிஞ்ச Raghava Lawrence இந்த ஃபேமிலியை சந்திக்க ஏற்பாடு பண்ணுங்க, நான் ஒரு லட்ச ரூபாய் பணத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
கிராமத்தில் கூலி வேலை பண்ணுற ஃபேமிலி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மண்ணில் தோண்டி ஒரு டப்பாக்குள்ளே போட்டு அவங்க பணத்தை வச்சுருக்காங்க, ஒரு லட்ச ரூபா. அவங்க பொண்ணுக்கு ஏதோ ஃபங்க்ஷனுக்காக போய் அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்துருக்காங்க, கரையான் அரிச்சிட்டு இருக்கு மொத்த பணத்தையும். சரி, அவங்கள வர வச்சு அதே மாதிரி பாக்ஸில் இந்த ஒரு லட்ச ரூபா போட்டு அவங்கள சந்தோஷப்படுத்தலாம்னு நான் ஆசைப்பட்டேன். ஸோ அதெல்லாம் வர சொல்லியிருக்கேன். ராகவேந்திர அப்பா மடியில் வச்சுடுவோம், அவங்க இதை திறந்து பார்த்து சந்தோஷப்படுத்தும். ஏன்னா இது நான் கொடுக்கல, ராகவேந்திர அப்பா தானே கொடுக்குறாரு.
நாங்க கனவால கூட நினைக்க முடியாத சந்தோஷம்.
நான் பண்ணல, எல்லாம் ராகவேந்திர சுவாமி, நம்ம கும்பிட்ற சுவாமி தான்.